Hello gamers, welcome back to Vel Plays. இந்த வீடியோவில் raji கேம் உருவான கதையை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த கேமை டெவலப் பண்ணது nodding heads. இது ஒரு புனே பேஸ்ட் கம்பெனி. அண்ட் இந்த கேமை கிரியேட் பண்ணது பார்த்தீங்கன்னா ஆர்ட் டைரக்டர் அண்ட் கோ ஃபவுண்டரான ஸ்ருதி கோஷ், அவங்களோட கோ ஃபவுண்டர்ஸான அவங்க ஹஸ்பண்ட் இயான் மாட் அண்ட் அவங்களோட ஃப்ரெண்ட் அவிச்சல் சிங் ஒரு பேஷனாக ஸ்டார்ட் பண்ணாங்க. அண்ட் 6 பேர் கொண்ட டீமால் ஜான்வரி 2017 டெவலப்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணாங்க. அண்ட் அவங்க டே அண்ட் நைட் டெமோ கேமை கம்ப்ளீட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அவங்க பூனேயில் இருக்கிற ஸ்ட்ரே டாக்ஸை ரெஸ்கியூ பண்ணவும் ஃபீட் பண்ணவும் செஞ்சாங்க. அண்ட் சில டாக்ஸை அடாப்ட் பண்ணுறதும் அண்ட் மொத்தம் 12 டாக்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. அண்ட் ஒரு டாகை அடாப்ட் பண்ணதில் ஆரம்பித்து லாக்டவுனில் 100 ஸ்ட்ரே டாக்ஸ்க்கு ஃபீட் பண்ணாங்களாம். அண்ட் இது அவங்களோட ரெண்டாவது பேஷனாக இருக்குது. என்னதான் ரொம்ப களைச்சி போய் இருந்தாலும் அவங்களுக்கு பிடிச்சதை பண்ணுறதன் மூலமாக அவங்களுக்கு மன நிம்மதியும் அண்ட் இந்த ரெண்டு பேஷனும் சந்தோஷத்தை கொடுக்குதுன்னு சொல்கிறாங்க. raji கேம் டெவலப் பண்ண முக்கிய காரணம் Indian culture based stories game மார்க்கெட்டில் இல்லாதனால அவங்க இதை டெவலப் பண்ண நினச்சாங்க. அண்ட் அதை ஒரு நல்ல குவாலிட்டியோட உலகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கணும்னு நினச்சாங்க. அப்புறம் கோ ஃபவுண்டர்ஸ் அவங்களோட சேவிங்ஸ் எல்லாத்தையும் ப்ராஜெக்டில் போடுறாங்க. அண்ட் பேலன்ஸ் ஃபண்டிங்க்கு 1,20,000 யூரோஸ்க்கு கோல் செட் பண்ணி கிக் ஸ்டார்டர் மூலமாக ட்ரை பண்ணுறாங்க. பட் 66,000 யூரோ தான் அவங்களுக்கு ஃபண்டிங் வந்துச்சு. அப்புறம் கேமோட 20 மினிட்ஸ் டெமோவை நவம்பர் 8, 2017 ஃப்ரீ டவுன்லோடாக ரிலீஸ் பண்ணாங்க. And Indian games expo 2017 and 2017 NASSCOM game developer கான்ஃபரன்ஸில் showcase பண்ணாங்க. அண்ட் மக்களுக்கும் கேம் ரொம்ப பிடிச்சிருந்ததால் அவங்க ஃபண்டிங் கம்மியாக இருந்தாலும் விடாமுயற்சியாக ட்ரை பண்ணுறாங்க. அண்ட் அன்ரியல் என்ஜின் 4ல் ஒர்க் பண்ணுற டெவலப்பர்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணும் விதமாக அன்ரியல் டெவலப்மெண்ட் கிராண்ட்ஸ் ப்ரோக்ராம் மூலமாக $5 மில்லியன் கிடைச்சாலும் கூட ஸ்ருதி கோஷ் ஒரு பப்ளிஷரை கண்டுபிடிக்கிற வரைக்கும் அவங்க டீமை தக்க வச்சுக்கிறதுக்கு அவங்களோட அப்பார்ட்மெண்ட்டை விற்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுறாங்க. அண்ட் raji கேமை அக்டோபர் 2017 ஸ்கொயர் எனிக்ஸ் கலெக்டிவ்ல இன்க்ளூட் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் கேமை மைக்ரோசாஃப்ட் விண்டோஸ்க்கு டெவலப் பண்ண ஆரம்பித்தாங்க. அண்ட் அதுக்கப்புறம் நவம்பர் 2017 கேமை கான்சோலில் ரிலீஸ் பண்ணுற பிளானும் வச்சுருந்தாங்க. அப்புறம் மார்ச் 2019 ஃபைனலாக அவங்களுக்கு ஒரு பப்ளிஷர் கிடச்சாங்க. அதாவது super.com கூட பார்ட்னர்ஷிப் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் raji கேமை நின்டெண்டோ இண்டி வேர்ல்ட் ஷோகேஸில் இன்க்ளூட் பண்ணாங்க. அண்ட் அது ரொம்பவே பெரிய விஷயம்னு சொல்கிறாங்க ஸ்ருதி கோஷ். அண்ட் அதுக்கு ஒரு நல்ல ரெஸ்பான்ஸும் கிடச்சிது. தென் அக்டோபர் 2018 ஹைதராபாத்தில் நடக்கிற ஆனுவல் இந்தியா கேம் டெவலப்பர் கான்ஃபரன்ஸில் டெமோ ஷோகேஸ் பண்ணுறாங்க. அண்ட் then March 2020 கேமோட ஒரு புது டெமோவை ஸ்டீமில் ரிலீஸ் பண்ணுறாங்க. அண்ட் then 2020 Xbox summer ஃபெஸ்டில் எக்ஸ்பாக்ஸ்க்கு ரிலீஸ் பண்ணுறாங்க. அண்ட் 2021 developer Shruti Ghosh Raji IGN India கிட்ட nodding heads games raji கேமுக்கு போதுமான டைம், பட்ஜெட் அண்ட் பப்ளிஷர் இல்லாத காரணத்தால் நிறைய விஷயங்களை கட் பண்ணிட்டதா சொல்கிறாங்க. லைக் கேமில் ஆக்சுவலாக அவங்க 3D cut scenes வைக்கிறது தான் பிளான். பட் டைம் பத்தாதனால அவங்க கொஞ்சம் 3D scenes மட்டும்தான் ஃபைனல் கேமில் வைக்க முடிஞ்சது. அண்ட் ரிமைனிங் கட் சீன்ஸ் எல்லாமே 2D puppet ஸ்டைலில் வச்சிருப்பாங்க. 3D cut scenes வச்சிருந்தா பிளேயர்ஸ்க்கு இன்னும் கொஞ்சம் இம்மர்சிவ் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிருக்கும்னு ஸ்ருதி கோஷ் ஃபீல் பண்ணுறாங்க. அண்ட் சில பல நெருக்கடியினால நல்ல பசில்ஸை ரிமூவ் பண்ணதாகவும் அண்ட் கேம் பிளேயில் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணதாக சொல்கிறாங்க கோஷ்.
And Raji game game awards December 10, 2020 best debut கேமாக nominate பண்ணியிருந்தாங்க. பட் பாஸ்மோஃபோபியா கேம் கூட தோத்துருச்சு. பட் இருந்தாலும் இது ரொம்பவே பெரிய விஷயம். இதுவே first ever nominated Indian game. அப்புறம் மிக்ஸ் லைவ் அவார்ட்ஸில் December 24, 2020 and Taipei game awards 2021 win பண்ணாங்க. And Pegasus 2021 SXSW 2021 best international indie game of the இயரை nominate பண்ணியிருந்தாங்க. மொத்தம் 3 அவார்ட்ஸ் வின் பண்ணியிருந்தாங்க. இதுதான் Raji உருவான கதை. இந்த கேம் ஸ்டீமில் 9 out of 10 ratings வாங்கியிருக்கு. அண்ட் இது உண்மையாகவே ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான கேம்னு சொல்லலாம். ஸ்ருதி கோஷ் அண்ட் டீம் பல தடைகளை தாண்டி அவங்களோட கடின உழைப்பாலையும் விடாமுயற்சியாலையும் மட்டுமே ஜெயிச்சதை நம்ம பார்த்தோம். அண்ட் இது போல் நிறைய நல்ல நல்ல கேம்ஸ் ஃப்யூச்சரில் ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம். அண்ட் இது போல் நிறைய இந்தியன் கேம்ஸ் வரணும். அண்ட் இந்தியன் கேமிங் இண்டஸ்ட்ரி நல்ல வளர்ச்சி அடையணும். அண்ட் விடாமுயற்சியும் பேஷனும் இருந்தால் எதையும் சாதிக்கலாம்ங்கிற ஸ்ருதி கோஷ் நமக்கு ஒரு எக்ஸாம்பிள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you gamers, bye.